Daily use sentences. Welcome to Easy English channel. Daily use sentence தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க. It is very spicy. இது ரொம்ப காரமாக உள்ளது. Leave me. என்னை விடு, இல்லைன்னா என்னை விட்டு விடு, என்ன வேணாலும் சொல்லலாம். Behave yourself. நீயே உன்னை பார்த்து பத்திரமா நடந்துக்க சொல்லுவோம் இல்லைங்களா? நீயே பார்த்து பத்திரமா இருந்துக்கோ. எப்படி சொல்லலாம்? Behave yourself. No need to start. தொடங்க தேவை இல்லை. அந்த நோ நீடு வச்சு நம்ம எத்தனை சென்டென்ஸ் வேணாலும் பேசிக்கலாம். No need to fight. சண்டை போட தேவையில்லை. No need to play. விளையாட தேவையில்லை. No need to cook. சமைக்க தேவையில்லை. No need to go. போக தேவையில்லை. No need to come. வர தேவையில்லை. இப்படி நிறைய நம்ம நோ நீடு டு வச்சு நிறைய சென்டென்ஸ் நம்ம பேசி பழகிக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்ச சென்டென்ஸை கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பாருங்க. Fill it up. இதை நிரப்பு. I have to say. நான் சொல்லியே ஆக வேண்டும். கட்டாயமா நான் சொல்லியே ஆகணும். I have to say. I must say அப்படின்னா நான் சொல்ல வேண்டும். ஓகேங்களா? இது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்னா, இன்னும் ஒருத்தவங்க நம்மள்ட்ட சொல்லி இதை கட்டாயமா அவங்கள்ட்ட நீ போய் சொல்லுன்னு சொல்லி நம்மளை ஃபோர்ஸ் பண்றாங்க. அதனால have to போடுறோம். இது நம்ம மஸ்ட் போடுறது வந்து சொன்னா நல்லது அப்படிங்கிற சூழல்ல I must say சொல்லணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க. Don't whisper. முணுமுணுக்காதே. Answer me. எனக்கு பதில் சொல்லு. Answer him. அவனுக்கு பதில் சொல்லு. Take bath. குளி. Calm down. அமைதி கொள். Take care. கவனமாக இரு. May I go? நான் போகலாமா? May he go? அவன் போகலாமா? May she go? அவள் போகலாமா? May they go? அவர்கள் போகலாமா? Stop that now. அதை இப்பவே நிறுத்து. Punish him. அவனை தண்டிக்காதே. Punish them. அவர்களை தண்டிக்காதே. சாரி, அவர்களை தண்டிக்கவும். பனிஷ் தம்னா அவர்களை தண்டிக்கவும். பனிஷ் ஹிம்னா அவனை தண்டிக்கவும். அதுக்கு முன்னாடி don't சேர்த்துக்கிட்டீங்கன்னா அதை செய்யாத அப்படின்னு அர்த்தம். Shut up your mouth. உன் வாயை மூடு. Speak truth. உண்மையை பேசு. Don't lie. பொய் சொல்லாத. That's enough. அது போதும். It's too big. இது ரொம்ப பெருசு. It's too small. இது ரொம்ப சிறியது.
Do it quickly, சீக்கிரம் செய். Read again, மறுபடியும் படி. Say again, மறுபடியும் சொல்லு. Write again, மறுபடியும் எழுது. Go home, வீட்டுக்கு போ. Go to him home, அவன் வீட்டுக்கு போ. Speak briefly, சுருக்கமாக பேசு. Speak briefly அப்படின்னா சுருக்கம், briefly அப்படின்னா சுருக்கம், சுருக்கமாக பேசுங்கள். Speak loudly, சத்தமா பேசு. It is useless, இது பயனற்றது. Before that, அதற்கு முன். Before this, இதற்கு முன். Here after, பிறகு கேளு, அப்புறமா வந்து கேளு சொல்லுவோம் இல்லைங்களா? அப்ப here after, பிறகு கேள். Not like that, அப்படி இல்லை. After that, அதன் பிறகு. Hands up, கைகளை உயர்த்து. Don't be late, don't delay, ரெண்டுக்குமே தாமதிக்காதே அப்படின்னு தான் அர்த்தம். Your turn, உன்னுடைய முறை. Your turn, உன்னுடைய முறை. Study and write, படித்து எழுது. Don't pretend, நடிக்காத. Keep trying, முயற்சி செய்து கொண்டே இரு. Keep writing, எழுதி கொண்டே இரு. Be alert, கவனமாக இரு. Be alert, கவனமாக இரு. Be strong, வலிமையாக இரு. Be confident, தைரியமாக இரு. See you there, நான் அங்க வந்து உன்னை பார்க்குறேன். See you thereனா நான் அங்க வந்து பார்க்குறேன் அப்படின்னு அர்த்தம். For you, உனக்காக. Go now, இப்பவே போ. He is sick, அவனுக்கு உடம்பு சரியில்லை. I am sick அப்படின்னா எனக்கு உடம்பு சரியில்லைன்னு அர்த்தம். They are sick, அவர்களுக்கு உடம்பு சரியில்லை. It is sick, இதுக்கு உடம்பு சரியில்லை. Get ready, தயாராக இரு. Wait outside, வெளியே காத்திரு. Wait inside, நீ உள்ளேயே காத்திரு.
Do this, இதை செய். Get off, கீழே இறங்கு. Stop here, ஹியர்னா இங்கே. Stop here, இங்கே நில். Walk fast, வேகமாக நட. Go away, போயிடு. என் கண் முன்னாடியே நிற்காத, போயிடு அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? Go away. Far away, தொலைவில். I need, எனக்கு வேண்டும். Speak slowly, மெதுவாக பேசு. Play here, இங்கே விளையாடு. ஹியர்னா இங்கே, ஹியர் இங்கே. Sit there, அங்கே உட்காரு. சிட்னா உட்காரு. Sit here, sorry, இது இங்கே. Sit ஹியர்னா இங்கே உட்காரு. Get out, வெளியே போ. Don't play here, இங்கே விளையாடாதே. Play ஹியர்னா இங்கே விளையாடு. குழந்தைங்களை சொல்லுவோம் இல்லைங்களா, எங்கேயும் வெளில போயிடாத, இங்கே விளையாடு. Play here. இப்போ இதே இங்கே உள்ளெல்லாம் விளையாடாத, இங்கே விளையாடாதன்னு சொல்லும்போது don't play here, இங்கே விளையாடாதே. Wake up, எழுந்திரி. இப்போ தூங்கிட்டு இருப்பாங்க, அவங்கள போய் எழுந்திரி எழுந்திரி சொல்லுவோம் இல்லைங்களா? Wake up. Go down, கீழே போ. Go up, மேலே போ. Drive carefully, கவனமாக ஓட்டு. Write carefully, கவனமாக எழுது. Go carefully, கவனமாக போ. You may go, நீ இப்போ போகலாம். நீ இப்போ போகலான்னு சொல்றதுக்கு you may go, நீ போகலாம். Tell me, என்கிட்ட சொல்லு. Don't run, ஓடாத. Just now, இப்பதான். இப்பதான் சொல்லுவோம் இல்லைங்களா, அதுக்கு just now. Eat it, இதை சாப்பிடு. Don't blame, குற்றம் சாட்டாத. Clean up, சுத்தம் செய். Don't hesitate, தயங்காத. ஹெசிடேட்னா தயங்குறது, அது கூட don't சேர்த்துக்கிட்டோன்னா தயங்காத. Don't hesitate, தயங்காதே. Call her, அவளை கூப்பிடு. Call him, ஹிம்னா அவனை, அவனை கூப்பிடு. Call them, தெம்னா அவர்களை, அவர்களை கூப்பிடு. Don't call her, அவளை கூப்பிடாத. Don't call ஹர்னா அவளை கூப்பிடாத. இதே கால் ஹர்னா அவளை கூப்பிடுன்னு அர்த்தம். முன்னாடி don't சேர்த்துக்கிட்டோம்னா அவளை கூப்பிடாத அப்படின்னு அர்த்தம்.
This one, இந்த ஒன்று. திஸ் ஒன்னுனா இது போதும், இந்த ஒன்று ஓகே அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதான் this one. That one, அந்த ஒன்று. Finish it, இதை முடி. It is dirty, இது ரொம்ப அழுக்கா இருக்கு. It is dirty. Leave it, இதை விட்டுடு. Leave it, இதை விட்டு விடு. It is torn, கிழிந்து விட்டது. It is torn, கிழிந்து விட்டது. Do it fast, வேகமா செய். Do it fast. Show me, எனக்கு காட்டு. ஷோனா காட்டுன்னு அர்த்தம், மீனா எனக்கு. Show me, எனக்கு காட்டு. Start now, இப்பவே தொடங்கு. நவ்னா இப்பவே, சாரி, நவ்னா இப்பவே, ஸ்டார்ட்னா தொடங்கு, இப்பவே தொடங்கு. Have patience, பொறுமையாக இரு. Keep moving, மூவிங்னா நகர்றது, கீப்னா செஞ்சுக்கிட்டே இருன்னு அர்த்தம். கீப் மூவிங், நகர்ந்து கொண்டே இரு. Don't cry, அழாத. Say openly, வெளிப்படையாக. ஓப்பன்லி அப்படின்னா வெளிப்படையாக. சேனா சொல்லு, இல்ல பேசு அப்படின்னு அர்த்தம். Say openly, வெளிப்படையாக பேசு. Don't, அதுக்கு முன்னாடி don't சேர்த்துக்கோங்க. Don't say ஓப்பன்னா வெளிப்படையாக பேசாதே. ஃபார் what, எதற்கு? This is enough, இது போதும். That is enough, அது போதும். You too, நீயுமா? Tell me, என்னிடம் சொல்லு. Find me, Meena என்னை, ஃபைண்ட்னா கண்டுபிடி. Find me, என்னை கண்டுபிடி. Show me, எனக்கு காட்டு. Give me, எனக்கு கொடு. Give it to me, இதை எனக்கு கொடு. Give Meena பொதுவா give me, எனக்கு கொடு. இப்போ எதையோ ஒன்று குறிப்பிட்டு கேட்குறோம், இதை எனக்கு கொடுன்னா give it to me, இதை எனக்கு கொடு. Right now, இப்பவே. ரைட் நவ்னா இப்பவே. ஆல்மோஸ்ட் டன், கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு அப்படின்னா ஆல்மோஸ்ட் டன். எவ்ரி டே அப்படின்னா தினமும் அப்படின்னு அர்த்தம். ஆல்வேஸ், எப்பொழுதுமே. ஒன்ஸ் மோர் அப்படின்னா இன்னொரு முறை. ஒன்ஸ் மோர்னா இன்னொரு முறை. லேசி பாய், சோம்பேறி பையன். லேசி அப்படின்னா சோம்பேறி, பையன் அப்படின்னா பாய். கியூட் கேர்ள், அழகான பொண்ணு. ஹரி அப், சீக்கிரம். ஸ்டாண்ட் அப், எழுந்து நில்.
Beware, ஜாக்கிரதை. பீவேர்னா ஜாக்கிரதை. Time is out, நேரம் முடிஞ்சிருச்சு. Time is out இல்லைன்னா time is up, இது ரெண்டு கூட சொல்லிடலாம். டைம் is அவுட்னாலும் நேரம் முடிந்து விட்டது, டைம் is அப்புனாலும் நேரம் முடிந்து விட்டது. ஸ்டாப் here, இங்கே நில்லு, இல்லைன்னா இங்கே நிறுத்து. ரெண்டுக்குமே ஸ்டாப் தான். நில்லுன்னா நிறுத்து, நில்லு, ரெண்டும் ஒன்று தான். ஸ்டாப் here, இங்கே நில்லு, இங்கே நிறுத்து. ஸ்டாப் தேர், அங்கே நில்லு, அங்கே நிறுத்து. Don't stop here, இங்க நிறுத்தாத. இப்போ வண்டியெல்லாம் கொண்டு போய் ஒரு இடத்துல நிறுத்துவோம், ஐயோ இங்கெல்லாம் நிறுத்தக்கூடாதுங்க சொல்லுவோம் இல்லைங்களா? Don't stop here, இங்க நிறுத்தாத. டேக் this, இதை எடுத்துக்கோ. பை this, இதை வாங்கு. பை that, தட்டுனா அது, அதை வாங்கு. ஸ்டாப் டாக்கிங், ஸ்டாப்னா நிறுத்து. எதை? டாக்கிங், பேசுவதை நிறுத்து. ஸ்டாப் டாக்கிங், பேசுவதை நிறுத்து. ஸ்டாப் லாஃபிங், லாஃபிங்னா சிரிக்கிறது, சிரிக்கிறதை நிறுத்து. ஸ்டாப் லாஃபிங். ஸ்டாப் ரைட்டிங். இந்த மாதிரி ஸ்டாப் வச்சு நம்ம எவ்வளோ சென்டென்ஸ் வேணாலும் சொல்லிக்கலாம். ஸ்டாப் ரைட்டிங், எழுதுறதை நிறுத்து. ஸ்டாப் விஸ்பரிங், முணுமுணுக்கிறத நிறுத்து. இந்த முணுமுணும்பாங்கல்ல, முதல்ல முணுமுணுக்கிறத நிப்பாட்டு. Stop whispering. Go yourself, நீயே போ. கோ your செல்ஃப்னா நீயே போ. கோ ஹிம்செல்ஃப், அவனே போகட்டும், விடு, அவனே போகட்டும். Go himself. Go herself, அவளே போகட்டும். சைன் here, இங்க சைன் போடு. சைன் ஹியர்னா இங்க சைன் பண்ணு அப்படின்னு அர்த்தம். ஸ்டே தேர், தேர்னா அங்கே, ஸ்டேனா இரு, அங்கே இரு, இல்லை அங்கே தங்கி இரு. ஸ்டே தேர், அங்கே இரு. ஸ்டே here, இங்கேயே இரு. கம் அலோன், தனியா வா. Come alone. Any time, எந்நேரமும். ஐ ட்ரைடு, நான் முயற்சி செய்தேன். ஐ ட்ரைடு அப்படின்னா பாஸ்ட் டென்ஸ்ல இருக்கு. நான் முயற்சித்தேன், இல்லைன்னா முயற்சி செய்தேன். ஸ்லோ டவுன், மெதுவாக இறங்கு. ஸ்லோ டவுன்னா மெதுவா வா. கெஸ் what, என்னவென்று யோசி. கெஸ் what, என்னன்னு யோசி. மூவ் பேக், பின்னாடி போ. கம் அகைன், மீண்டும் வா. டூ நத்திங், எதுவும் செய்யாத. இந்த நத்திங்கிறது நெகட்டிவ் வேர்டு, அதனால அங்கே டோன்ட் வரல, ஓகேங்களா? டூ நத்திங் அப்படின்னா எதுவும் செய்யாத. ரியலி, உண்மையா. ரியலி, உண்மையா. ஸ்டே சேஃப், பாதுகாப்பாக இரு. டில் when, எப்போ வரைக்கும்? டில் வென்னா எப்போ வரைக்கும்? டில் டுமாரோ, நாளை வரைக்கும். வீடியோ பிடிச்சிருக்குன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you.